ம் இதயா, என்னம்மா விளையாடுற? என்ன விளையாடுற? இங்கே பாட்டி பாரு, என்ன விளையாடுற? அது பேர் என்ன?
இது இங்க பாரு, பாட்டி பாரு.
அம்மா போச்சுடா போச்சுடா போச்சுடா. வீடு வீடு செட்டிங், அது செட்டிங். அது உனக்கு பண்ண தெரியுமா? நீங்க பண்ணு. எப்படி பண்ணணும்? அப்படி பண்ணணுமா? வண்டி இல்லடி தங்க, அது வண்டி இல்லை. ஒன்று பண்ணிக்கம்மா. மம்மி பண்ணுறாங்க பாரு, நீ பண்ணு நீ பண்ணு.
வித்யா இப்படி பண்ண செட் பண்ண
ஆ, நீ பண்ணு. பிச்சு கொடுமா குழந்தைக்கு.
வண்டியா இங்க இருக்கு பாரு.
வண்டி ஓட்டு வண்டி ஓட்டு. டோ ஏ
அவங்க செட் பண்ண மாட்டாங்க.
நீ சொல்லு. ஹாய். நீ பேசு இதயா.
வித்யா பேசு.
இதயா
வித்திமா,
தேவினா,
வித்யா இங்க பாரு, பேச, பாட்டு பாடு. பாப்பா
இதேம்மா பாட்டு எப்படி பாட்டு பாடுவேன்? வேற எப்படி பாட்டு பாடுவேன்? ஆ, நீ பாடு இதே, நீ பாடு இதே. இங்கே பாரு இங்கே பாரு,
பாடு பாடு பாடு.
டி சாமியே பார்த்தீங்களா?
சாமியே
சொல்லு. சாமியே பாரு, சாமியே
இது இங்க பாரு, பாட்டி பாரு. வித்யா இங்க பாரு. வித்யா இப்ப டாடி சொல்றாங்க பாரு.
இங்கே பாரு, சாமியே ஐயப்பா. இங்கே பாரு, ஐயப்பா சொல்லு. சாமியே ஐயப்பா, நல்லா சத்தமா சொல்லு. சாமியே. பேக் எங்க? பேக் எங்க? பேக் எடு. பாய் பாய்.
ஏய், நானும் கவர் ஆக போறேன்.
செல்லக்கட்டி இங்கே பாரு, பாட்டி பாரு. பேக் எங்கம்மா? மேடம் பேக் அவரு. ஹலோ.
இது என்னடா இது, டிவி வளரவே மாட்டேங்குது.
இதி பேக் எங்க? இரு இரு.